இப்போதான் கட்டிட்டு இருக்காங்களா?
நெரூருக்குள்ளேயே தான் அக்னீஸ்வரர் டெம்பிள் 19 வருடமா வேலை நடந்துட்டு இருக்காமா. கலை வந்து இந்த
நான் தான் இந்த கோயிலோட பூசாரி.
இந்த கோயிலில் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா?
அந்த அக்னியிலிருந்து வெளிப்பட்டதுதான் அக்னீஸ்வரர். முருகனால் உருவாக்கப்பட்ட லிங்கம் சுயம்புமூர்த்தி. இந்த லிங்கத்துடைய அமைப்பு கிட்டத்தட்ட 15-20 அடி வரைக்கும் தென்னை மரம் மாதிரி கீழே போகுது. அதுக்கு கீழே பிறகு அக்னி யாகத்திலிருந்து சுவாமி வெளியாகிறார். போதிக்காத.
வீட்டிலேருந்து கிளம்பி நேராக இப்போ நாங்கள் நெரூர் சதாசிவம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அங்கேயே பீஸ்ஃபுல்லாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் வந்து சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு நெரூர்லேயே இருக்கிற இன்னொரு கோயிலுக்கு வந்திருக்கோம், அக்னீஸ்வரர் திருக்கோயில்னு. அங்கேயே பக்கத்தில் நீங்கள் வழி கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க. நான் கூகுள் மேப் லிங்க் இருந்தாலும் அட்டாச் பண்ணுற டிஸ்கிரிப்ஷனில். இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து முடியலை, நடந்துகிட்ருக்கு. நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிடலாம். அப்புறம் ஆடி மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிறைய ஊருங்கள்லேருந்து வர்ற நாதஸ்வர கலைஞர்கள் ஒரே நேரத்தில் நாதஸ்வர இசை கச்சேரி வந்து நடத்துவாங்களாம். அதை பார்க்க வந்து இந்த சுற்றி ஊருங்கள்லேருந்து அத்தனை பேர் வருவாங்களாம். அது பயங்கர கிராண்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கூட இப்போ முடிஞ்ச ஆடி மாதத்தோட ஞாயிற்றுக்கிழமை வந்து சிறப்பாக நடந்துச்சுன்னு சொன்னாங்க.
இப்பதான் கட்டிட்டு இருக்காங்களா? நம்ம வந்து இப்போ நெரூருக்கு அருகில் இருக்கிற, அதாவது நெரூருக்குள்ளேயே தான் அக்னீஸ்வரர் டெம்பிள் 19 வருடமா வேலை நடந்துட்டு இருக்காமா.
நான் தான் இந்த கோயிலோட பூசாரி.
இந்த கோயிலில் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா? உங்கள் பேர்?
அப்பாவும் அண்ணனும்.
அப்பா அண்ணா கூட நீங்களும் சேர்ந்து பார்த்துக்கிறீங்களா?
உங்க பேர் என்ன?
உங்கள் பேர்?
ஹரிவித்யன்.
ஹரிவித்தின். அப்பா பேரு?
முருகேசன்.
அப்படியா?
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard.
இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அம்மா அந்த கோயில் பூசாரி ஐயா கிட்ட வந்து எங்கள் சேனலுக்காக நீங்கள் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவரும் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் என்ன, பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் நாய்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால உங்கள் ஃபோனோட வால்யூமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கேளுங்க.
கரூர் மாவட்டம் நெரூரில் சுயம்புவாக வீற்றிருக்கும் ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்திலிருந்து அக்னீஸ்வரருடைய வரலாறை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த வரலாறு இங்கே பிரதானம் வந்து முருகன் தான். முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அவரால் தேவலோகம் போக முடியல. என்ன காரணங்கிறது முருகனுக்கு புரியல. பிரம்மஹத்தி தோஷம் ஆயிடுது. அந்த பிரம்மஹத்தியோட இங்கே பூலோகத்தில் சுற்றிட்டு இருக்கார். திருமுருகம்பூண்டியில், திருப்பூர் பக்கம் திருமுருகம்பூண்டியில் தன்னுடைய வேளாள தீர்த்தம் எடுத்து சுவாமிக்கு பூஜிக்கிறார். அப்போ அவருடைய தோஷ நிவர்த்தி ஆகலை. அதன் பிறகு இங்கே காவிரி கரையில் வந்து நாரதருடைய உபதேசம் பெறுறார். நாரதருடைய உபதேசம் பெற்றோடனே என்ன காரணம்னு கேட்கும்போது என்னை கொடூரமானும் நீங்கள் செஞ்சதுக்குள்ளே அந்த குலப்பாகம் விடலை. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் சிவனை நோக்கி அக்னியாகம் பண்ணுங்க, அவங்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்போ இங்கே வந்து முருகன் அக்னியாகம் பண்ணுறார். அந்த அக்னியிலிருந்து வெளிப்பட்டதான் அக்னீஸ்வரர். முருகனால் உருவாக்கப்பட்ட லிங்கம் சுயம்புமூர்த்தி. இந்த லிங்கத்துடைய அமைப்பு கிட்டத்தட்ட 15-20 அடி வரைக்கும் தென்னை மரம் மாதிரி கீழே போகுது. அதுக்கு கீழே எவ்வளோ போகுதுன்னு தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளால இங்கே முருகனுக்கு வள்ளி தெய்வானை கிடையாது. தாரகேஸ்வரர் சம்காரமூர்த்தி 6 முகத்தோட 12 கையில் 12 ஆயுதம் தாங்கி மயில்வானத்தில் வீற்றிருக்கார். அம்பாளுடைய பேர் சுந்தரி நாயகி. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார். பழைய புக்கில் வந்து 940வது பாட்டு நெரூர் திருப்பதிகம்னு வரும். புதுசாக விட்டுருக்கிற புக்கில் வந்து 930வது பாட்டு. சதாசிவ பெருமான் ஜீவசமாதி ஆகிறதுக்கான அனுகிரகம் பெற்ற இடம். இங்கே சுவாமிகிட்ட அக்னீஸ்வரர்கிட்ட அனுகிரகம் பெற்று தான் அக்னிமுனையில் போய் அவர் ஜீவசமாதி ஆகிறார். இவரை வந்து பார்த்துட்டு தான் அவரை போய் பார்க்கணும். அதுதான் விசேஷம். அதே மாதிரி இங்கே திருப்பணி நடந்துட்டுருக்கு. இந்த திருப்பணி ஆகப்பட்டது கிட்டத்தட்ட 2006 லாஸ்ட்டு ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு ரொட்டைனாக நடந்துகிட்டே இருக்குது. ஏன் இவ்வளவு லேட்டுன்னா எல்லாமே கல்காரப்பணி, அதனால் கல்லில் எல்லாம் செதுக்கப்படுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். இன்னும் கூட இன்னொரு 5-6 வருஷம் ஆயிடும் கோயில் வேலை முடியறதுக்கு. ரொம்ப சிறப்புமிக்க திருப்பணி. இந்த ஆலயத்தில் வந்து எல்லா மக்களும் வழிபாடு பண்ணி சிறப்படைய வேணும்னு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்துக்கு வந்தாலுமே நம்மளுடைய வாழ்வு மலரும். ஏன்னா இது வந்து அக்னிஸ்தலம், சகல விதமான துஷ்டங்களும் அழியக்கூடிய இடம். நெருப்பில் விழுந்தால் நம்மளுடைய வினைகள் அனைத்தும் பஸ்மமாயிடும். அது மாதிரி இங்கே வந்து சுவாமியை வழிபாடு பண்ணாலுமே எல்லா வினைகளும் அழிந்துவிடும். இங்கே பிரம்மகர்த்தி தோஷத்துக்கு ரொம்ப விசேஷமான இடம். இங்கே வந்து பிரம்மகர்த்தி தோஷம் உள்ளவங்க வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு போனால் அதிகபட்சம் 8 நாளில் அதுக்கான மாற்றங்கள் தெரியும். எல்லா காலங்களிலும் விசேஷ காலம் தான். தினப்படி சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை இப்போ எப்படி பார்க்குறோமோ அப்படியே தான் இருப்பார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா சுவாமி ரொம்ப பிரம்மாண்டமாக அலங்காரத்தோடு தான் ஒவ்வொரு நாளும் இருப்பார். இந்த அலங்காரம் எந்த சிவாலயத்திலும் பார்க்க முடியாது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சுவாமி சுயம்புவாக வீற்றிருக்கிறார். எல்லாரும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
Sir,
இப்போ பழைய உருவமும் இதே கோயில் அமைப்பும் இப்படியே இருந்ததுங்களா? இல்லை?
பழசு வந்து கல்கார வேலையாகத்தான் இருந்தது. அது கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம் அந்த மாதிரி இருந்தது. அது அதே மாதிரி சாமியும் முருகனும் ஒரு மண்டபமாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்பாள் தனிச்சிருந்தது. இப்போ நாங்கள் ஒரு மூணுமே ஒரே நேர்கோட்டில் வச்சு பண்ணியிருக்கோம். ஆயாவுடைய கணக்குப்படி எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
கட்டிடம் வந்து சோழர்கள் கால முறைப்படி அந்த அந்த
இப்போ இன்றைய ஆர்கிடெக்ட் மாதிரி.
அது இல்லை, அவங்களத அவங்களோட
ஆமாம், இல்லை அது எல்லாருமே சோழ சேர பாண்டி எல்லாருமே கலந்து எப்படி இப்போ இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கும் ஆள் இருக்காங்க.
கலந்து வருவாங்க.
அதான் இந்த காலத்துல இருக்காங்கங்கிறது இங்கே வந்து
அதுதான்
அங்கே பாருங்க, அந்த நாலு தூண வரலாறு. அதுக்கப்புறம் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஆயிடுது. அந்த பிரம்மஹத்தி நிவர்த்தி ஆகாமல் இங்கே வந்து காவிரி கரையில் நாரதனுடைய உபதேசம் பண்ணுறாரு. இப்போ யாரும் தெரியல.
பரவாயில்ல.
நாரதனுடைய உபதேசம் பண்ணுறார். அதன் பிறகு நாரதனுடைய உபதேசம் பெற்று அக்னி யாகம் பண்ணுறார்.
அக்னியா?
அதன் பிறகு அக்னி யாகத்திலிருந்து சுவாமி வெளியாகிறார். மோதிக்காத
அதான் அதான். ஓ, இதுலேயே கொண்டு வந்துட்டீங்க.
இதில் ஒவ்வொரு தூண்லேயும்
இதிலிருந்து வெளியாகிறார் சுவாமி. இந்த நாலு தூண்லையும் வரலாறு.
இப்போ முருகர் தான் சிறப்பு.
ஆமாம், முருகன்.
ஆடியோ கொஞ்சம் ஆடிபிளாக இல்லாததுக்கு மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இனிமேல் எப்போது நீங்கள் நெரூர் வந்தாலும் அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நெரூர் சதாசிவம் கோயிலுக்கு போங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அனுப்பி எப்போ இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. Thanks for வாட்சிங் this video.